Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடிய ஒரு பொருளை வச்சு நம்ம வீடு மொத்தத்தையும் பளிச்சுன்னு எப்படி மாற்றலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். இதில் நான் சொல்லியிருக்க சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எந்த டிப் பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நாம இன்றைக்கி யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய அந்த ஸ்டீல் Scrubber இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம நிறைய பேர் வந்து பாத்திரம் விளக்குறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருப்போம். இது வந்து புதுசாக இருக்கிற ஸ்டீல் Scrubber. இது கொஞ்ச நாள் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற ஸ்டீல் Scrubber. இது பாருங்கள், ரொம்பவே பழசான ஸ்டீல் Scrubber. இதுக்கு மேலே இதை யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி நம்ம தூக்கி போடுற அளவுக்கு இது வந்து ரொம்பவே பழசாயிடுச்சு. பட் இதை வச்சு கூட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நிறைய பொருட்களை ரொம்பவே பளிச்சுன்னு மாற்றலாம். டிப் நம்பர் 1, நம்ம வீட்டில் நம்ம கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கியிருப்போம் இல்லையா, அதில் வந்து ரொம்ப குட்டி பாட்டில், 1/4 லிட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, இதை வச்சு நம்ம இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். இந்த பாட்டிலுடைய கழுத்து பகுதி இருக்கு இல்லையா, அதை மட்டும் நம்ம சிசரால் ஈஸியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து மூடியில் வந்து 2 ஹோல்ஸ் வந்து போட்டு எடுத்துக்க போகிறோம். நான் வந்து ஊதுவத்தி வச்சு தான் போட்டேன். இப்போது வந்து நம்மளோட ஸ்டீல் Scrubber இருக்கு இல்லையா, அதை எடுத்து அதில் வந்து இந்த மாதிரி ஒரு த்ரெட்டை இன்சர்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது போல் சென்டரில் இன்சர்ட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பாட்டிலுக்குள்ளே இதை போல் நம்ம இன்சர்ட் பண்ணிப்போம். பாட்டிலோட கேப்பில் 2 ஹோல்ஸ் போட்டிருந்தோம் இல்லையா, அது வழியாக அந்த த்ரெட்டை நுழைச்சி எடுத்துப்போம். அதுக்கப்புறம் வந்து இந்த பாட்டிலில் யூஸ்வலாக நம்ம கேப் போடுற மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுட்டோன்னா இது வந்து ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், இது போல் நம்ம வந்து பாட்டிலோட கேப் வந்து போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுவோம். ஸோ மேலே தெரிகிற அந்த த்ரெட் இருக்கு இல்லையா, அதில் வந்து நம்ம அப்படியே டை பண்ணிப்போம். எக்ஸ்ட்ராவாக இன்னொரு முடிச்சு வந்து அதுக்கு மேலேயும் போட்டுக்கலாம். எங்கேயாச்சும் தொங்க விடுறதுக்கு வந்து நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த த்ரெட்டை கட் பண்ணிட்டோன்னா இது போல் தான் இருக்குது. இப்போ இதை போல் பிடிச்சிக்கிட்டு நம்ம ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிங்கை க்ளீன் பண்ணுறதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை பிடிச்சிட்டு பாத்திரம் விளக்குறதுக்கு கூட நமக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தண்ணியெல்லாம் வடிகிறதுக்கு லாஸ்ட்டாக வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து சிங்க்கு பக்கத்துலேயே நம்ம வந்து தொங்க விட்டுக்கலாம். டிப் நம்பர் 2, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய ஸ்டீல் ஸ்க்ரப்பரை இதை போல் டூத் ப்ரஷ்ஷோடு சேர்த்து ரப்பர் பேண்ட் வச்சு நல்லா டை பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை வந்து நிறைய க்ளீனிங் பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்களோட ஃபீடிங் பாட்டில், அப்புறம் தண்ணி குடிக்கிற பாட்டில் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதை க்ளீன் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உள் சைடெல்லாம் வந்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி கொடுக்கும். இது நம்ம குழந்தைங்களோட பாட்டில்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணுறதுனால ஒன்ஸ் அந்த ஸ்டீல் Scrubber அப்புறம் வந்து அந்த டூத் ப்ரஷ் எல்லாம் வந்து ஒன்ஸ் வந்து நல்லா ஹாட் வாட்டரில் நல்லா டிப் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதை போல் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வாட்டர் பாட்டில் கூட ஓகே, குழந்தைங்களோட ஃபீடிங் பாட்டில் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த சமயங்களில் இந்த போல் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ப்ரஷ்ஷோட ஹைட் வந்து பாட்டிலை விட ரொம்ப குட்டியாக இருக்குது. அதனால் நம்ம வந்து இதை வந்து ஒரு கட்டப்பை குச்சியில் இன்செர்ட் பண்ணோம் அப்படின்னா லென்த் வந்து ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இதை வச்சு லாங்காக இருக்கிற எல்லா பாட்டிலையும் வந்து நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுக்கலாம். ஃப்ளாஸ்கெல்லாம் கூட இதை வச்சு நம்ம சூப்பராக க்ளீன் பண்ணலாம். அடியில் வந்து நிறைய கரை இருக்கிற பாட்டில் எல்லாமே வந்து இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக க்ளீன் ஆகிடும். கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் 3 பார்த்திங்கன்னா, பழைய ஸ்டீல் Scrubber வச்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கத்தி எல்லாத்தையுமே வந்து சூப்பராக ஷார்ப் பண்ணலாம். இது போல் நம்ம பிடிச்சிட்டு அந்த கத்தியை வந்து இதில் வச்சு அப்படியே ரப் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஷார்ப்பாகிடும். நம்ம வந்து பழைய கத்தி ஆகிடுச்சு, ஷார்ப்னஸ் கம்மியாகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட வேண்டாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஷார்ப்பாக இருக்கும். கத்தியெல்லாம் இதை போல் ஈஸியாக ஷார்ப் பண்ணி எடுத்துடலாம். பட் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிசர்லாம் இந்த மாதிரி ஷார்ப் பண்ண முடியாது. பட் இதுக்குமே நம்ம ஸ்டீல் Scrubber தான் யூஸ் பண்ண போகிறோம். இதை போல் நம்ம அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பரை பிடிச்சிட்டு கத்திரிக்கோலை வச்சு இதை போல் கட் பண்ணுற மாதிரி பண்ணோம் அப்படின்னா கத்திரிக்கோல் வந்து நல்லா ஷார்ப்பாகிடும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை போல் நீங்கள் காய்கறி வெட்டுற கத்திரிக்கோல், மீன் வெட்டுற கத்திரிக்கோல் எல்லாமே கூட ஷார்ப் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்குன்னு தனியாக வந்து நம்ம புது கத்திரிக்கோல் வாங்கணும்னு அவசியம் இல்லை, நல்லாவே ஷார்ப் ஆகிடும். கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 4 பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிப் என்னென்னா, நம்ம வீட்டில் வந்து கையால் தைக்கிற ஊசியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை வந்து அப்படியே போட்டு வைக்கக்கூடாது. எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, இது போல் வந்து நம்ம தாளில் வந்து நூல் கோர்த்து அந்த ஊசியை வந்து நல்லா சொருவிட்டு அதுக்கப்புறம் ஒரு துணி வச்சு நல்லா வந்து ரோல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன குழந்தைங்க இருக்கிற வீட்டில் முக்கியமாக இது போல் வைங்க. இப்போ வந்து வெறும் 1 ருபி காயினை வச்சு ஈஸியாக எப்படி நூல் கோக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். இதை வச்சு நம்ம ஈஸியாக நூல் கோக்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஸ்டீல் Scrubber இருக்கு இல்லையா, அதை வந்து குட்டி குட்டியாக அந்த ஸ்க்ரப்பரில் வந்து நூல் மாதிரி இருக்கும் கம்பி. இதில் வந்து ஒரு லெங்க்த்தாக இருக்கிற கம்பியாக பார்த்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப லெங்க்த்தாக இருக்குது. இப்போ வந்து இதை அப்படியே நம்ம சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வச்சு தான் நம்ம வந்து நூல் கோக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் பாருங்கள். இப்போ நம்ம எடுத்த அந்த கம்பி நூல் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இதை வந்து ஒரு 1 ருபி காயின் மேலே வச்சு அப்படியே சுற்றிடுங்க. இது போல் கிடைக்கும். இதில் வந்து ஒரு சின்ன செல்லோ டேப் போட்டு அப்படியே ஒட்டி வச்சிட்டோம் அப்படின்னா இது வந்து எப்போவுமே வந்து நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது போல் கடைகளில் கூட விற்குது. இன்ஸ்டண்ட்டாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணோம்னா இந்த மாதிரி மெத்தடில் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஊசியில் நூல் கோக்காமல் ஊசியை வந்து இந்த கம்பியில் கோர்த்து வச்சுருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி ஊசிக்குள்ளே அந்த கம்பியை விட்டுட்டோம் அப்படின்னா இதை போல் அந்த கம்பிக்கு இடையில கேப் கிடைக்கும். அந்த கேப்பில் வந்து நூலை விட்டு இப்போ நம்ம ஊசியை இழுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்து ஊசியை டக்குன்னு கோத்துடலாம். கண் பார்வை குறைபாடு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மெத்தட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எப்படி எடுத்தோமோ அதே போலவே ஊசியை வந்து நல்லா சேஃப் அண்ட் செக்யூராக வந்து நம்ம ரோல் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்மளோட 1 ருபி காயினை வச்சு சூப்பராக வந்து ஊசி நூல் கோக்கிறதுக்கான டிப் வந்து பார்த்துட்டிங்க. கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 5, ஒரு கப்பில் வந்து 2 பேக்கெட் அளவு ஷிக்கக்காய் பவுட்ரு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 ருபி ஷாம்பு வந்து ஒரு பேக்கெட் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய புளிச்ச தயிர் அல்லது வேஸ்ட்டாக இருக்கிற தயிர் வந்து சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோன்னா இந்த மாதிரி ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இதை வச்சு நம்ம சூப்பராக க்ளீன் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய ஸ்டீல் ஸ்க்ரப்பரை இது போல் வந்து கையில் வந்து கவர் போட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம்.
ஏன்னா வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுற போகிறோம் இல்லையா, அதனால் நம்ம வந்து கையில் ஏதாச்சும் க்ளவுஸ் அல்லது இந்த மாதிரி கவர் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வீட்டு பாத்ரூம் டைல்ஸ் ரொம்பவே அழுக்காக இருக்குது. இதில் ஒரே ஒரு டைல் மட்டும் நான் வந்து க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது பழைய ஸ்டீல் Scrubber தான், பட் ரொம்பவே நீட்டாக க்ளீன் பண்ணி கொடுக்கும். சென்டரில் இருக்கிற ஒரு டைலை மட்டும் தான் நான் வந்து இப்போ ஸ்க்ரப் பண்ணுறேன். ஜஸ்ட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்காக இந்த ஒரு டைல் மட்டும் நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இப்போ உடனே வந்து நம்ம வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, உடனே வாஷ் பண்ணிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு. ஸ்டீல் ஸ்க்ரப்பரை தூக்கிபோடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி க்ளீனிங் பர்பஸ்க்கு ஒன்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 6, இதை போல் வந்து நம்ம வைப்பரெல்லாம் வச்சுருப்போம் சிங்க்கு பக்கத்தில் இருக்கிற தண்ணியெல்லாம் தள்ளி விடுறதுக்கு. இந்த வைப்பரில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டீல் Scrubber வந்து அப்படியே இன்சர்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா இதை வந்து நமக்கு ஸ்க்ரப் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சிங்க்கு பக்கத்தில் இருக்கிற ஏரியாவில் பார்த்திங்கன்னா சில வீட்டில் வந்து உப்பு கரை வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லுவீங்க இல்லையா, அவங்கெல்லாம் இதை போல் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உப்பு கரையெல்லாம் வந்து நல்லாவே க்ளீன் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை போல் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இதை சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். அப்புறம் பாத்ரூம் டைல்ஸ்லாம் வந்து எந்த இடத்துலலாம் வந்து இடுக்கெல்லாம் இருக்குது, அந்த இடத்துல நம்மளால் க்ளீன் பண்ண முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா இதை போல் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டு க்ளீன் பண்ணலாம். டிப் நம்பர் 7, நம்ம வீட்டில் வந்து பழைய சீப்பெல்லாம் இருக்கும் இல்லையா, இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு தெரியாமலே ஒரு மூலையில் இருக்கும். இதை வச்சு கூட நம்ம வந்து சூப்பராக க்ளீனிங்க்கு வந்து யூஸ் பண்ணலாம். இதை போல் ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வந்து நம்ம வந்து வைப்பரில் போட்டோம் இல்லையா, அதே போல் வந்து இதை மாதிரி வந்து நம்ம சீப்பில் வந்து சொருகி விட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து டை பண்ணிடணும். ரப்பர் பேண்டு அல்லது நூல் வச்சு நல்லா வந்து இறுக்கமாக கட்டிட்டோம் அப்படின்னா இதுவும் நல்லா க்ளீனிங் பர்பஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு புது ஸ்டீல் Scrubber தான் யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து ஓல்டு ஸ்டீல் Scrubber வச்சு தான் நான் வந்து இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணுவேன். ரொம்ப வந்து நீட்டாக வந்து க்ளீன் பண்ணும். நிறைய பேர் வீட்டில் வைப்பரெல்லாம் இருக்காது, அவங்கெல்லாம் வந்து இந்த போல் சீப்பை யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஹேண்டியாக இருக்கும். உங்களுக்கு ஹேண்டில் கூட இருக்கும் பாருங்கள், பிடிச்சிக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு. நாம் ரெடி பண்ணியிருக்கிற இந்த ப்ரஷ்ஷை வச்சு நம்ம டாய்லெட் க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? நம்ம வீட்டில் வந்து நம்ம யூஸ்வலாக டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணும்போது ஒரு ப்ரஷ் வச்சு தான் க்ளீன் பண்ணுவோம் இல்லையா, அதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரியே க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஷாம்பு தான் யூஸ் பண்ணுவேன். டக்குன்னு க்ளீன் பண்ணணும் அப்படின்னா ரொம்ப வந்து சூப்பராகவே பளிச்சுன்னு க்ளீன் ஆகும். இதே போல் வந்து நம்ம டாய்லெட் ப்ரஷ் எல்லாம் வச்சு நல்லா க்ளீன் பண்ணலாம். பட் நம்ம கால் வைக்கிறோம் இல்லையா, அந்த ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா இந்த போல் நிறைய வந்து கோடு கோடாக இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இடுக்குலலாம் வந்து நிறைய அழுக்கு இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சீப்பு ப்ரஷ் இருக்குல்ல, இதை வச்சு நம்ம இந்த மாதிரி க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே வந்து மாயமாக மறைஞ்சிரும். ரொம்ப நீட்டாக க்ளீன் ஆகும். இதை போட்டு நம்ம சிரமப்பட்டு தேய்க்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. லைட்டாக தான் நான் ப்ரஷ் பண்ணுறேன் பாருங்கள், ரொம்ப நீட்டாக வந்து க்ளீன் ஆகிடும். எந்த அளவுக்கு பளிச்சுன்னு க்ளீன் ஆகுதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் ஒன்ஸ் வந்து நீங்கள் ஷாம்பு யூஸ் பண்ணி கூட உங்கள் டாய்லெட்டை க்ளீன் பண்ணி பாருங்கள், நல்லா க்ளீன் ஆகும். டிப் நம்பர் 8 பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பாத்ரூம் பக்கெட்டை எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உப்பு கரை படிஞ்சு அழுக்காக இருக்கும் பாருங்கள்.
பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அழுக்காக இருக்குது. இதை வந்து நம்ம தூக்கி போடாமல் சூப்பராக க்ளீன் பண்ணி திரும்பவும் புதுசு போல் யூஸ் பண்ணலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா கல் உப்பு இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிறோம். கூடவே வந்து கொஞ்சமாக பழைய தோசை மாவு அல்லது இட்லி மாவு புளிச்சு போனதாக இருந்தாலும் ஓகே தான். லெஃப்ட் ஓவராக இருக்கிறத வந்து இதில் நம்ம யூஸ் பண்ணலாம் இல்லையா. ஸோ ஒரு 3 ஸ்பூன்ஸ் அளவாக நம்ம எடுத்திருக்கோம். இதை அப்படியே வந்து கம்பி ப்ரஷ் இருக்கு இல்லையா, பழைய ஸ்டீல் ஸ்க்ரப்பரில் அப்படியே டிப் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு நீங்கள் பாத்திரம் விளக்குறது போல் வந்து இந்த பக்கெட்டெல்லாம் வந்து தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா பாருங்கள், தேய்க்கும் போதே உங்களுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். அதில் இருக்கக்கூடிய உப்பு கரை அழுக்கு எல்லாமே வந்து சூப்பராக க்ளீன் ஆகிடும். இதை வச்சு நம்ம வந்து நல்லா இந்த வெளிப்பக்கம் உள்பக்கம் எல்லா சைடும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கணும்லாம் அவசியம் இல்லை. லைட்டாக வந்து பாத்திரம் விளக்குறது போல் நீங்கள் தேய்ச்சாலே போதும். தண்ணி தெளிச்சுட்டு திரும்பவும் இன்னொரு தடவை அதே போல் நீங்கள் ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. நல்லா பள பளன்னு மாறிடும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒன்ஸு இந்த பாத்ரூம் பக்கெட்டெல்லாம் வந்து பழசாயிடுச்சுன்னு தூக்கி போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். இதுக்காக நம்ம எந்த கெமிக்கலுமே வாங்கி யூஸ் பண்ணலை. வீட்டில் இருக்கக்கூடிய கல்லுப்பு, தேவையில்லாத தோசை மாவு இதை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். செல்ஃப் க்ளீன்னஸ், ரெஸ்பெக்ட் ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியம். க்ளீனாக இருக்கிறது வந்து நமக்கும் வந்து ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் வந்து கெஸ்ட் வந்தாங்க அப்படின்னா சடனாக அவங்க பார்க்குற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட கிச்சன் அப்புறம் பாத்ரூமாக தான் இருக்கும். பாத்ரூமில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாத் டப்பு இதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும் இல்லையா. அதே போல் நம்ம க்ளீனாக மெயின்டைன் பண்ணோம்னா நமக்குமே வந்து ஹெல்த் வைஸாக ரொம்ப நல்லது. ஸோ கண்டிப்பாக இதை போல் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கே நீட்டாகவும் இருக்கும், க்ளீனாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் சின்ன சின்னதாக நிறைய டிப்ஸும் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். மெயினாக வந்து பழைய ஸ்டீல் ஸ்க்ரப்பரை நம்ம தூக்கி போடுறதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத கிச்சன்லேருந்து பாத்ரூம் வரைக்கும் நிறைய டிப் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்ச டிப்பை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.